அடுத்ததாக கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த ரமலானுடைய காலம் வந்தால் நமக்கு இருக்கிற பிள்ளைகள், குறிப்பாக இளைஞர்கள், விளையாட்டில் ஆர்வம் உள்ளவர்கள், வியாபாரிகள், சின்ன சின்ன கடைகள் திறக்க வேண்டும் என்ற ஆசையோடு துடிக்கிற உழைப்பாளிகள், எல்லாருக்கும் இது ஒரு சீசன், உழைக்கிற சீசன். முதலாளி யோசிக்கிறார், இந்த முறை ரமலானில எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, யார்கிட்ட காசு வாங்குறது, என்ன புதிய புதிய உடுப்புகளை இறக்கிறது, எப்படி இது பற்றிய விளம்பரம் செய்யறது, இந்த ரமலானில எப்படி 30 நாளும் நம்முடைய வர்த்தகத்தை நாம் தலை சிறந்த வருத்தமாக மாற்றுவது யோசிக்கிறாங்க. எந்த எந்த இடத்துல கடை போடுறது, எங்க கஞ்சி கடை துறக்கிறது, எங்க பெட்டிஸ் கடை துறக்கிறது, எங்க பிள்ளைகளை வச்சு வியாபாரம் செய்யறது, ஆன்லைன் பிசினஸ் எப்படி ஊக்கப்படுத்துறது, எல்லார யோசனையும் இந்த ரமலானில பணம் சம்பாதிப்பது. இந்த பெருநாள் முடிகிற போது நம்முடைய அக்கவுண்ட்ல லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் எப்படி பொருளாதாரத்தை மிச்சம் பிடிக்கிறது, இதுதான் எல்லோருடைய திட்டம். அல்லாஹ் அருள் செய்தவர்களை தவிர கொஞ்சம் இந்த ரமலானில கொஞ்சம் மாத்தி யோசிங்க, கொஞ்சம் மாத்தி யோசிங்க. 40 வருஷமாகி, 50 வருஷமாகி, 60 வருஷமாகி என்னுடைய வாழ்க்கைகளில் பல ரமலான் என்னை விட்டும் கடந்து போயிருக்கிறது. இதோ இருக்கிற இந்த ரமலான், நான் இந்த ரமலானை இந்த முறையாவது உழைப்பதோடு, வாழ்க்கை நடத்துவதோடு, பொருளாதாரம் தேடுவதோடு, அதை தாண்டியும் ஒரு இபாதத் நிறைந்த ஒரு ரமலானாக இதை நான் மாற்ற வேண்டும் என்று ஒவ்வொரு மனிதர்களும் முடிவெடுத்தால், kadaisi paththu கடைகளில் திரிந்து உடுப்பெடுக்கிற உறவுகளாக ஒரு காலமும் நாம் இருக்க மாட்டோம். கடைகள் எல்லாம் வெறிச்சோடி போயிருந்திருக்கும். வியாபாரிகள் எல்லாம் கடைகளை மூடிவிட்டு கடைசி பத்தை ஹயாத்தாக்குவதற்காக நம்முடைய பள்ளிவாசலிலே வந்து அமர்ந்து கொண்டிருப்பார்கள். இரண்டு பக்கமும் பிழை இருக்கிறது. ஒன்று சமூகம், இன்னும் ஒன்று வர்த்தகர்கள். அல்லாஹ் அருள் செய்தவர்களை தவிர காலா காலம் உழைக்கிறோம் தோழர்களே, சேர்க்கிறோம் தோழர்களே, வாகனம் ஓடுகிறோம் தோழர்களே. யோசிங்க, சும்மா இந்த ரமலானில நம்ம நன்மைகள் அதிகமாக செய்யாத ஒரு துர்ப்பாக்கியசாலியாக இருந்து நிறைய பொருளாதாரத்தை சேர்த்து அல்லாஹ் பாதுகாக்க, அல்லாஹ் பாதுகாக்க, ரமலான் முடிகிற கையோடு ஒரு கிட்னி பழுதா போயிட்டு உண்டா, ஹார்ட் பிரச்சனை ஆயிட்டு உண்டா, கண் போயிட்டு உண்டா, காது கேட்காம ஆயிட்டு உண்டா, கால் நடக்க இயலாம போனா, வாய் பேச இயலாட்டி, என்ன தோழர்களை இந்த சொத்தை வச்சு என்ன செய்ய? உழைக்க வேணான்னு சொல்லல, வியாபாரம் வேணான்னு சொல்லல, இபாதத்தை விடவும் இந்த ரமலானின் கண்ணியத்தை விடவும் இந்த வியாபாரமும் பொருளாதாரமும் இரவுகளை பாழ்படுத்துகிற நிகழ்வுகளும் வேண்டாம் என்று சொல்கிறேன். அதனால வர்த்தகர்களும் சரி, அதனால வீட்டில் உள்ள சகோதர சகோதரிகளும் சரி, இந்த ரமலானை இன்ஷா அல்லாஹ் கடை தெருக்களில் போய் அடகு வைக்கிற, கேவலப்படுத்துகிற, ஆடைகளை மாத்திரம் அள்ளி எடுக்கிற, பொருளாதாரம் மாத்திரம் நோக்கமுள்ள ஒரு ரமலானாக கழிக்காமல் இன்ஷா அல்லாஹ் கிடைத்த சந்தர்ப்பத்தை அல்லாஹுக்காக இபாதத் செய்கிற, என்ற கபருக்கான ஒரு கட்டுச்சாதகத்தை சேர்த்துக் கொள்ளுகிற, மறுமையில் நான் சுவர்க்கம் போவதற்கான ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பமாக இந்த ரமலானை நான் அர்த்தமுள்ளதாக மாற்ற வேண்டும் என்று ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும் நல்ல ஒரு எண்ணத்தை உள்ளத்தில் வளர்த்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது.